ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருப்புளுந்து தேங்காய் பால் கஞ்சி பண்ணுறதுக்காக நல்லா பெரிய தேங்காய் ஒன்றரை மூடி தேங்காவை நல்லா திருவிட்டு ரெண்டு தடவை பால் எடுத்து வச்சுருக்கேன். முதல் பால் ரெண்டாவது பால் எல்லாமே உளுந்து கஞ்சி பண்ணக்கூடிய அதே பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பையும் தண்ணி சேர்த்து தேங்காய் பால் பிழியக்கூடாது. நமக்கு ஐம்பது கிராம் உளுந்து வேகிற அளவுக்கு பால் எடுத்தால் போதும். இப்போ ரெண்டு தேங்காய் பாலுமே ஒன்றா எடுத்து பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு துண்டு சுக்கு, நாலு ஏலக்காய் சேர்த்து நாலு மணி நேரமாக கருப்புளுந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அதாவது ஐம்பது கிராம் கருப்புளுந்து எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் கழுவக்கூடாது. அதோட தோலோடு சேர்த்து தான் மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் சின்ன மிக்சி ஜாரில் ஊற வச்ச உளுந்தை ரெண்டு தடவை சேர்த்து ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்து ஊற வச்ச தண்ணியிலேயே நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். உளுந்து அரைக்கும் போதுமே நிறைய தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. நல்லா அதை உளுந்து வந்து நைஸாக அரைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். கடைசியாக மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு பிளெண்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க தேங்காய் பாலோட. இப்போ தேங்காய் பாலில் அரைச்சி ஊற்றின உளுந்தை கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. ஐம்பது கிராம் கருப்பு உளுந்துக்கு முந்நூறு கிராம் கருப்பட்டி ஊற வச்சுருக்கிறேன். லைட்டாக ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு ஊற வச்சுருக்கிறேன். ஏன்னா கல் மண் தூசெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டுறதுக்காக. இப்போது தேங்காய் பாலோட அரைச்சி வச்சுருந்த அந்த கருப்பு உளுந்து வேகிறதுக்காக அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் கைவிடாமல் கிளறிக்கோங்க. அந்த தேங்காய் பால்லையே கருப்பு உளுந்து வந்து நல்லா வெந்து கொஞ்சம் கெட்டியாகி வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறினா தான் ஒன்று போல் வெந்து வரும். அங்கங்கே கட்டி பிடிக்காது, அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி வெந்து வர்றதுக்குள்ளார லைட்டாக நம்ம கருப்பட்டியை சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு சின்ன கட்டி கூட இல்லாமல் நல்லா கருப்பட்டி கரைஞ்சி வந்துடும். நம்மளோட உளுந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஜன்னி வச்சு வடிச்சிட்டோம் அப்படின்னா கல் மண்ணெல்லாம் ஜன்னிலே தங்கிடும். இப்போ சேர்த்த கருப்பட்டியை நல்லா கிளறி விடுங்க. இப்போது தேங்காய் பால் கருப்பட்டியில் இந்த உளுந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து திக்காகி வரணும். சூப்பரான இந்த தேங்காய் பால் கருப்புளுந்து கஞ்சி இடுப்பு வலி இருக்கிறவங்க கட்டாயம் யூஸ் பண்ணுங்கள். இந்த வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு இடுப்பு எலும்பு வந்து பலம் பெறும். இன்னொன்று குறிப்பாக பெண் குழந்தைங்க இதை வாரத்துக்கு ரெண்டு நாள் சாப்பிடுங்க. அல்சர் இருந்துச்சுன்னா கட்டாயம் வாரத்துக்கு ஒரு நாலு நாளாவது சாப்பிடுங்க. நைட்டு செஞ்சு வச்சுட்டு காலையில் இந்த வெறும் வயிற்றுல டிஃபனுக்கு பதிலாக இந்த தேங்காய் கருப்புளுந்து தேங்காய் பால் கஞ்சி செய்து சாப்பிடுங்க. வயிறு புண்ணெல்லாம் நல்லா ஆறிடுங்க. மலச்சிக்கல் இருக்கிறவங்க, சிறுகுடல் புண்ணு இருக்கிறவங்க இந்த எல்லாருமே இதை சாப்பிட்லாம். வயசானவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்குமே இதை சாப்பிட்லாங்க. நல்லா திக்கானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சாப்பிட்றதுனால சாப்பிட்லாம். ஆறினதுக்கப்புறம் இன்னுமே நல்லா திக்காகி வருங்க. உங்களுக்கு இந்த கருப்புளுந்து தேங்காய் பால் கஞ்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.